சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயன் கணக்கம்பட்டியாரின் அற்புதங்களை நடந்தவை நடந்தவைகளாக ஒரு பதிவில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு பதிவு அப்படி ஒரு பதிவு, அவரே தன்னுடைய வாயால அவருடைய பதிவு பண்ணியிருக்காங்க. மிக அற்புதமான, நான் அடிக்கடி நீங்க என்ன சொல்றீங்க அற்புதம்னு ஏன் சொல்றேன்னா, ஐயனுடைய ஒவ்வொரு நிகழ்வும் அற்புதமே, ஐயனுடைய ஒவ்வொரு செயலும் அற்புதமே. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் செய்து கொண்டிருக்கும் செயல் அத்தனையும் அற்புதமே. அதனாலதான் சொல்றேன், ஐயனுடைய செயல்பாடுகள் அற்புதம். உண்மை உண்மையாக அப்படியே உறக்க சொல்லணும், வேற வழியே இல்ல. மக்களுக்கு நம்மளுடைய மக்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க, அவதிப்படுறாங்க. இவங்களுக்கு எல்லாம் அந்த கணக்கன்பட்டி மண்ணில் அற்புதமாக போய் அந்த ஜீவ சமாதியில பார்த்து அந்த விரியன் மரத்துல உட்கார்ந்து அற்புதமாக தன்னுடைய கர்மாக்களை போக்கிவிட்டு சந்தோஷமா வீடு வரணும். அதுதான் என்னோட ஆசை. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அற்புதம் அற்புதம், அருமையான ஒரு வீடியோ. சரிங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த அவர் சொன்னதை கேட்டு. எனக்கு நானும் இந்த பதிவை கண்டிப்பாக மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கும்போது, ஏன்னா அவர் தன்னுடைய நிகழ்வுகளை அப்படியே எடுத்து சொல்லியிருக்காரு. தன்னுடைய போட்டோ கொடுத்திருக்காரு, மனைவியோட தன் குடும்ப போட்டோ கொடுத்திருக்காரு. எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் என்னன்னா, தமிழ்நாடு காவல்துறையில சார்பாய்வாளரா பதிவு ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவர் செல்லப்பாண்டியன் பிசி அவர்கள் சிவகங்கையில் இருந்து. அவருடைய அற்புதமான நிகழ்வு தான் இன்னைக்கு. சரிங்களா? ஏன் அப்படின்னா அவரு தன்னுடைய உண்மையை அவரே பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டுட்டு வாங்க, பேசலாம்.
வணக்கம், சற்குருவே சரணம். நான் சிவகங்கை மாவட்டத்தில் சார்பு ஆய்வாளராக காவல்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்போது சற்குரு ஐயாவின் தீவிர பக்தனாக இருக்கிறேன். எனது பெயர் செல்லப்பாண்டி. அருமை சகோதரர் தேனி பாலா அவர்களின் மூலம் எனக்கு ஐயாவின் அறிமுகம் கிடைத்தது. அவர்களின் ஒவ்வொரு பதிவுகளையும் பார்த்து மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறேன். இப்பொழுது அவருடன் தொடர்பில் இருந்து வருகிறேன். எனக்கு சில மாதங்களாக கை ஷோல்டரில் கையை தூக்க முடியாமல், அசைக்க முடியாமல், சட்டை கூட போட முடியாமல் மிகவும் வேதனைப்பட்டேன். ஐயாவுடைய கணக்கம்பட்டிக்கு போய் ஐயாவோட விபூதியை வாங்கிட்டு வந்து நான் இப்போ ஒரு 6-7 மாதமாக போய்கிட்டு இருக்கேன். அதன் மூலம் விபூதியை வாங்கி அந்த வலி இருந்த இடத்துல விபூதியை தடவுனேன். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த பதிவு போடுறப்ப எனக்கு கண் கலங்குது, உடலெல்லாம் புல்லரிக்குது. ஐயாவோட முழு ஆசீர்வாதத்தில் ஒரு நாள் இல்லை, மறுநாளே எனக்கு சுத்தமாக அந்த வலியே இல்லை. எல்லா வேலையும் சாதாரணமாக செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னால் சட்டை கூட மாட்ட முடியாமல் இருந்துச்சு. வீட்டில் தான் யாராவது சட்டை மாட்டி விடுவாங்க, அப்படி இருந்துச்சு. ஐயாவோட விபூதியை அந்த வலி இருந்த இடத்துல தடவுனேன்.
மறுநாளே சரியாயிருச்சு. இப்போ என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியுது. ஐயாவின் அருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அருமை சகோதரர் தேனி பாலா அவர்களின் மூலம் இந்த தகவலை உங்களுக்கு தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சகோதரர் பாலா அவர்களின் இந்த பணி மேலும் சிறக்க சத்குரு ஐயாவின் பாதங்களை தொட்டு வணங்கி அவர்களுடைய ஆசியை பெற அனைவரும் ஐயாவை வணங்கி எல்லா வளங்களும் பெற்று உடல் நலத்துடன் இருக்க அருமை சகோதரர் பாலா அவர்களுக்கு பணிந்து வேண்டுகிறேன். எனது சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் மிகுந்த நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சத்குருவே சரணம்.
பதிவை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அருமையான ஒரு பதிவு இல்லையா? உங்கள் அனைவருக்கும் அவர் சொல்லியிருக்கும் மெசேஜ் தகவல் என்ன இந்த வீடியோல தான் பார்க்க போறோம். அதாவது அவரு தன்னுடைய உடல்நிலையை பற்றி எனக்கு ஒரு 2-3 மாசம் உனக்கு பல நாட்களா இருந்திருக்கேன், என்கிட்ட தொடர்பு கொண்டார். இப்படி இருக்குன்னு நான் சொன்ன ஒரே விஷயம், ஐயனை சரணடையுங்கள், ஐயனிடம் போங்க, ஐயனுடைய அந்த விபூதியை வாங்கிட்டு வந்து பூசுங்க. பாருங்க, வேற அதிகமா ஒன்னும் சொல்லல. நான் எப்பொழுதுமே சொல்றேன், கருணை கூர்ந்து சொல்றேன், யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம். மருத்துவத்தை குறைத்து மதிப்பிடுபவன் அல்ல, சரிங்களா? அது உடல் ரீதியான மருத்துவம் என்பது ஐயனுடைய கட்டுக்கோப்பில் இருந்தாலும், அந்த கட்டுப்பாட்டில் இருந்தாலும் மருத்துவம் என்பது வேறு. அது அறிவியல், இது மெய்ஞானம், நம்பிக்கை, இறை சக்தி, இந்த ரெண்டும் கலந்துதான் அந்த மனிதனுக்கு ஒரு அற்புதத்தை நடத்தியிருக்கு. அவருக்கு பல நாளா தோள்பட்ட வலியில பயங்கர ஷோல்டர்ல மிகப்பெரிய வலி, ரிட்டர்னால இருந்து வலி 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 வலி, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, என்னென்னமோ பண்ணியாச்சு. சட்டையை கூட போட முடியாதுன்னு அவர் பதிவு வேண்டியிருக்காரு, நீங்க பார்த்திருக்கீங்க. சட்டையை மற்றவர்கள் வீட்டில் இருப்பவங்க மட்டும்தான் அவங்களுக்கு போட்டு விட முடியும். அப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வேதனையோட இருந்தார். என்னிடம் தொடர்பு கொண்டார், நானும் பேசினேன். நான் சொன்ன ஒரே விஷயம், நீங்க சொன்ன இல்லைங்களா, ஐயனை சரணடைந்து விடுங்கள், அந்த கணக்கன்பட்டி மண்ணை மிதியுங்கள், கொடுக்கும் விபூதி சந்தனம், அந்த விபூதியை வாங்கிட்டு வாங்க, குடிங்க, பூசுங்க அந்த இடத்துல. எனக்கு தோள்பட்ட வலியும் கழுத்து வலியும் இருக்கும்போது நான் அதைத்தான் நம்பி பூசினேன். அதனால தான் நான் மற்றவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் சாமி. இந்த வீடியோவை பார்க்கும் அத்தனை மக்களுக்கும் நான் சொல்வது அதுதான். நம்மளுடைய கர்மா போகணும், நம்மளுடைய வலி போகணும், கடன் பிரச்சனை தீரணும், நல்லதே நடக்கணும்னு நீங்க விரும்பினீங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு முறை அந்த கணக்கன்பட்டி மண்ணை மிதியுங்கள். ஐயனுக்கு தெரியும் யார் அங்க கூப்பிடணும். நிறைய பேர் சொல்ல என்னால போக முடியலன்னு. தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க, கர்மா உங்களை போக விடாது. அதையும் மீறி நீங்கள் முயற்சி செய்து அந்த இடத்தை அடைந்து விட்டால் சக்சஸ். ஐயன் இருக்காரு அப்படிங்கிற ஒரு பரபிரமம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
அந்த பரபிரமத்தினுடைய அருளை பெற வேண்டும் என்றால் தொடர்ந்து அவரை வழிபட்டு அந்த இடத்துக்கு போயிட்டே இருக்கணும். ஏனென்றால் அந்த ஜீவ சமாதியில் இருக்கும் மகா சக்தி, மகா பரபிரம்மம், அருமையான ஒரு சக்தி, இறை சக்தி, கலியுகத்தினுடைய வள்ளல் பரபிரம்மம், ஞான வள்ளல் அவர். நாம் கேட்பதை நம்ம போறதுக்கு முன்னாடியே நம்ம கர்மா அவர் தெரிஞ்சு போகும். இவர்கள் எதற்கு வருகிறார்கள், இவர்களுக்கு என்ன வேண்டும்? ஒரு தகப்பனாக, ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பன் இருந்தா தன் பிள்ளைகளுக்கு என்ன வேணும்னு நினைப்போம், நினைக்க மாட்டோமா? அதை ஐயன் சத்குரு என் அப்பா நம்ம அப்பா நினைப்பார். நீங்கள் போகும் முன்னே நடந்து அங்க போறதுக்கு முன்னாடி எதற்காக வந்திருக்கிறார்? அதனால தான் கத்தி கத்தி சொல்றேன், நல்ல எண்ணத்தோடு, அருமையான எண்ணத்தோடு, நிதானமாக பொறுமையாக அந்த இடத்தில் சென்று ஐயனை வழிபடுங்கள் நியாயமாக. அது வழிபடும் போது உங்களுக்குரிய கர்மா விலகுகிறது. கர்மாவை அறுத்து எரிஞ்சிருவாரு. இவ்வளவு புள்ளி வெயிட்டா இருக்கிறத கூட சிம்பிள் ஆக்கிடுவாரு. நிறைய எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். போகாம உட்காந்துட்டு ஒரு தடவை போனேன், ரெண்டு தடவை போனேன், தயவு செஞ்சு கவுண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுகிறேன், இருகரம் கூப்பி வேண்டுகிறேன், அந்த இடம் போனதுக்கு இத்தனை தடவை தான் போனேன், எனக்கு நடக்கலைன்னு நினைக்காதீங்க. உடனே உடனே என்பதற்கு நாம் மாக்கள் அல்ல, மக்கள். அருமையான ஒரு இறைவனுடைய படைப்பு இந்த மனித படைப்பு. கர்மா இல்லாதவன் யாருமே இல்லை. மனித படைப்பில் கர்மா இல்லாதவர்கள் யாருமே இல்லை. எல்லோருக்கும் கர்மா உண்டு. தன்னுடைய வினையினால், தன்னுடைய கர்மாவினால் அவதிப்படும் போது நல்லவர்களுக்கு நல்லா இருக்காங்க சார், போன ஜென்மத்தினுடைய கர்மா அவருக்கு நல்லா இருக்கார், அருமையா இருக்கார். நமக்கு கஷ்டம், நம்ம போன ஜென்மத்தினுடைய கர்மா, அதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அவன் செஞ்சா இவன் செஞ்சான், அதை செஞ்சு வச்சுட்டான், இதை செஞ்சு வச்சுட்டான், எந்த செய்வனையும் யாரும் யாருக்கும் செய்ய முடியாது. ஐயன் சர்க்குரு சன்னதியை அடைந்தவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் வரவே வராது. நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், வரவே வராது. உங்களை அண்டி யாராவது ஒரு தப்பு பண்ணி நீங்க நினைச்சா கூட அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தவறு செய்ய நினைப்பவர்களை திருத்தி விடுவார், இல்லை என்றால் சரி பண்ணி விடுவார். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஐயன் செல்லப்பாண்டியன் அவர்கள் சாரு, அந்த நல்ல மனுஷன் அவ்வளவு வேதனைப்பட்டாரு. தன்னுடைய சட்டையை போட முடியவில்லை, வலி தாழ முடியவில்லை, நான் என்ன செய்வது? அதாவது ஒரு போலீஸா இருக்காரு, காவல்துறையில் இருக்கிறவர் தன்னுடைய வலியை சரி பண்றதுக்கு முயற்சி எடுக்காமலா இருந்திருப்பாரு. நிறைய பேர் சந்தேகம் வருது இல்லையா, கொஸ்டின் மார்க் போடுறீங்க இல்லைங்களா? நான் பேசுறதுக்கு ஐயோ அப்பான்னு சொல்றீங்க, அது அல்ல நான் சொல்வது. நானாக கற்பனையாக எதுவும் பேசுவது அல்ல. ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் என்ன நடத்துகிறாரோ அந்த நடத்தையைத்தான், அந்த உண்மையைத்தான் உண்மை சம்பவமாக எடுத்து ப்ரூஃபோட சாட்சியோட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் அத்தனை ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருப்பாரா? எடுத்து முடியாம அங்க போய் அந்த விபூதியை பூசினேன், ஐயன் சர்க்குருவினுடைய விபூதியை பூசினேன், எனக்கு அருமையாக ஆகிவிட்டது என்று பதிவு பண்ணியிருக்காரே, பொய்யாகுமா?
நிச்சயமாக உங்களுக்கும் எல்லோருக்குமே நல்லதாகணும். என்னுடைய வேண்டுதல் அனைத்தும் அதுதான். எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழணும், சந்தோஷமா இருக்கணும். பிரிந்தவர்கள் ஒன்று கூட வேண்டும், நோய் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும், திருமணங்கள் நடக்க வேண்டும், வீட்டில் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். வாழ பிறந்தோம், கண்டிப்பாக வாழணும். தயவு செய்து நிறைய பேருக்கு தப்பு தண்டா நடக்குது, கருணை கூர்ந்து தவறான வழியில போயிடாதீங்க, சரிங்களா? இதுதான் என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி மேலும் நான் சொன்ன போன வீடியோல ஐயன் சர்க்குருவுடைய அற்புதமான ஒரு திருவுருவச் சிலை என் நண்பர் எனக்கு கொடுத்தாரு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட், 550 ரூபா கொரியர் சார்ஜோட. ரொம்ப அற்புதமா இருக்கு. வீட்டுல வச்சு விபூதியோ பூக்களாலோ ஐயனை அர்ச்சனை செய்து கொள்வதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும். பாருங்க, ஐயன் அப்படி ஒரு காட்சி தருவார். இப்ப இது வேணும்னா நான் நம்பரை கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. என்னுடைய ஆசையெல்லாம் இன்று செல்லப்பாண்டி பிசி ஐயா சிவகங்கையை சேர்ந்தவருக்கு எப்படி ஐயன் கருணை காட்டி நல்லது நடந்ததோ அது அனைத்தும் இந்த வீடியோவை பார்க்கும் நம் மக்களுக்கு அனைவருக்கும் நடக்கும், நடக்கும், நடக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உண்மையை உரக்கச் சொல்வோமில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.